முருகாசரணம், ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம், அதை அடுத்து நடக்கக்கூடிய திருக்கல்யாணம், இதை பற்றின சந்தேகங்கள் நிறைய நம்ம சேனலில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதற்காகவே இந்த லாங் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி விரதத்தை கடைப்பிடிச்சாலும் சரி, நல்லபடியாக அதை பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதுனால நீங்கள் பூஜை பண்ண முடியாமல் விரதத்தை மட்டும் கடைப்பிடிச்சிட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து வரக்கூடிய சூரசம்ஹாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கந்தசஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடைபெறுது. இதனுடைய இதன் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரனை வதம் செய்வதற்காகவே அன்னை பார்வதி தேவியிடம் வேல் வாங்கி சூரனை வதம் செய்யக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. திருச்செந்தூரில் தான் இந்த சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வுகளும் நடந்தது. அதனால தான் திருச்செந்தூரில் இந்த விழாவானது வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுது. பக்தர்கள் எல்லாருமே அங்கேயே தங்கி விரதம் இருந்து ஐயனுடைய வதம் செய்யக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து வீட்டுக்கு வருவாங்க. நாம் எல்லாருமே வந்து வீட்டில் இருந்து விரதத்தை அனுஷ்டிக்கிறோம் இல்லையா? சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது எல்லா கோவில்கள்லையும் கண்டிப்பாக வந்து நடைபெறுங்க. ஒரு சில சின்ன ஆலயங்களில் நடைபெற வாய்ப்பு கிடையாது. பக்கத்தில் நீங்கள் விசாரித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெறும். அப்படி நடக்கலையா நீங்கள் உங்கள் டிவிலேயே உட்கார்ந்து பாருங்கள். சாயந்தரத்தில் வந்து ஜெயா டிவியில் போடுவாங்க, இல்லை நிறைய நிகழ்ச்சிகளில் நியூஸ் சேனலில் கூட போடுவாங்க. நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி இந்த நேரத்திலேயே சொற்பொழிவுகள் எல்லாமே நடைபெறும். அது எல்லாமே பார்த்துக்கிட்டே நம்ம வந்து அந்த சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் வீட்டை வந்து முதல்ல தொடச்சி வச்சிருங்க. சூரனை அந்த வதம் செய்த பிறகு வந்து கண்டிப்பாக நாம் தலைக்கு குளிக்கணும். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பூஜை அறையில் ஐயனுடைய படத்தெல்லாம் துடைக்க தேவையில்லை. அவருடைய விளக்கு வந்து ஆறு நாளாக ஏற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து கருகி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சுத்தப்படுத்திட்டு நீங்கள் திரும்பவும் ஆறு தீபம் ஏற்றணும். அதே மாதிரி நெய்வேத்தியம் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது நம்ம வந்து கலந்த வகைகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதாவது தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், இது மாதிரியான உணவுகளை நீங்கள் தயார் செய்து எடுத்து வச்சுக்கலாம். குறிப்பாக தயிர் சாதம் வந்து கண்டிப்பாக நம்ம வைக்கணும். ஏன்னா இந்த போர்க்காலங்களில் ஐயன் வந்து ரொம்ப ஆவேசமாக சூரனை வதம் செய்வதற்காக போரிட்டு இருப்பார். அவருடைய கோபத்தை தணிப்பதற்காகவே இந்த ஆறாவது நாள் வந்து நம்ம கண்டிப்பாக தயிர் சாதத்தை வைக்கணும். இப்போது இந்த ஒரு நாள் விரதத்தை இருக்க போறீங்கன்னா காலையிலேயே நீங்கள் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் காப்பு கட்டிக்க போறீங்கன்னா காப்புக்கான மஞ்சள் கயிறையும் கிழங்கையும் கட்டி வச்சு எடுத்து வச்சிருங்க. பூஜை அறையில் அபிஷேகம் முடிஞ்சால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்லை. நீங்கள் வந்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஐயனுக்கு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் மந்திரங்கள்லாம் பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்குறதுக்கு ஆதாரமாக நீங்கள் காப்பு கயிறை கையில் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் நடந்ததுக்கு பிறகு நீங்கள் நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு ஷட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றி வைத்து ஐயனை வந்து வழிபாடு செய்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கலாம். அப்பொழுது நீங்கள் வந்து காப்பை கழட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் குப்பைகள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, சுவாமி படங்களுக்கு பூவெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அதெல்லாம் எடுத்து வைக்கிற இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்யலாம். இப்போது ஏழு நாளும் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருக்கல்யாணம் பார்த்த பிறகு தான் விரதத்தை நிறைவு செய்யணும். திருக்கல்யாணம் உங்கள் ஊரில் நடக்கலை அப்படின்னா பொதுவாகவே திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நடைபெறும். அதனால் அந்த ஆறு மணியை கணக்கில் வச்சுட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை சாயந்தர நேரத்தில் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்து வீட்டில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் படையல் செய்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியங்கள் என்ன வைக்க முடியுமோ வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நாளைய தினத்தில் நீங்கள் வந்து சூரசம்ஹாரத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு திருக்கல்யாணத்திலையும் உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போது நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், விரதம் இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு மாதவிடாய் வந்துச்சு, நான் வந்து ஒதுங்கி இருக்கேன், என்னால் இந்த பூஜையை எப்படி நிறைவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. அதாவது நீங்கள் விரதம் இருக்கீங்க, அந்த நேரத்தில் மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பூஜை பண்ண போகிறது கிடையாது. உங்கள் வீட்டில் யாராவது இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக யாராவது இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள வந்து பூஜை செய்து நெய்வேத்தியங்கள் ஏதாவது சிம்பிளாக வச்சுட்டு கூட நீங்கள் வந்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம், அந்த விரதத்தையும் நிறைவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மாதவிடாய் முடிந்ததுக்கு பிறகு கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாங்க. உங்களுடைய விரதம் வந்து எந்த விதத்துலையும் தடைப்படாது, தடங்களும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக ஐயன் எல்லாருடைய வேண்டுதல்களையுமே நிறைவேற்றுவார். அவங்கவுங்களுக்கு தேவையான சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல அவர் வந்து அருள்பாலிப்பார். சூரனை வதம் செய்த பிறகு கண்டிப்பாக குளிக்கணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக குளிக்கணும். விரதம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ வதம் செய்த பிறகு குளிக்கணும். வீடெல்லாம் துடைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு போல் ஆரத்தி காண்பிப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் நெய்வேத்தியம் வைத்து ஐயனுக்கு வந்து வழிபாடு செஞ்சுருக்கணும். ஸோ இந்த முறையில் தான் வந்து சூரசம்ஹாரம் நடந்ததுக்கப்புறம் வழிபாடு செய்வாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தீட்டு காலங்களாக இருந்திருக்கும். நீங்கள் விரதம் இருந்திருப்பீங்க, ஆனால் இறப்பு நடந்திருக்கும். அப்போது விரதத்தை எப்படி நிறைவு செய்கிறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரதம் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்கள் வீட்டில் அந்த தீட்டு காலம் வந்து பதினாறு நாள் இது மாதிரி முடிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனைலாம் எதுவுமே பண்ணாதீங்க, சுவாமியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. நிறைய பேர் விரதம் இருந்து என்னால் வந்து சரியாக அதை கடைபிடிக்க முடியல, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமாம், அதுக்கு தான் முதல்ல சொல்கிறது, உங்களுடைய உடலுக்கு என்ன செட் ஆகுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் தான் ஆரம்பிச்சிருப்போம். இருந்தாலும் இந்த வருடம் வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதை அடுத்த வருடம் வந்து நல்லபடியாக வந்து பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க. இதற்கு இடையில் உங்களுக்கு மாதவிடாய் வந்தது, வீட்டில் தீட்டு நடந்தது, உங்களால் சாப்பிட முடியாமல் இருக்க முடியல, இது மாதிரி விஷயங்களை நினச்சி ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், அடுத்த வருஷம் வந்து உங்களால் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்து விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும். இந்த விரதத்தை உங்களால் இருக்க முடியாட்டியும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏதாவது ஒரு நாட்களை தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஐயனுடைய வழிபாடு செய்யும் பொழுது நாளைக்கு கண்டிப்பாக திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து குறைக்கும். அதனால் நமக்கு ஒரு விஷயம் செய்யும்போது அதில் எந்த ஒரு தடையும் வராமல் இருப்பதற்கு இந்த பாராயணம் பண்ணுற பாடல்கள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஆக நாளை ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் விரதம் இருந்து ஐயனை வழிபாடு செய்யுங்க. இதுவரைக்கும் விரதம் இருந்துகிட்டு வர்றவங்க ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக எல்லோருடைய வேண்டுதல்களும் அந்த ஐயன் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வேண்டி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஐயனுடைய அருளால் எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை ஏற்பட்டு கொண்டே இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக திருமணம் வந்து தடை இல்லாமல் நல்லபடியாக நல்ல வரனானது அமையும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.